ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்று வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளில் ஒரு 3 இம்பார்ட்டண்ட்டான டாபிக் வந்து நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். யார் கேப்டன் ஆஃப் the house, யார் பெஸ்ட் பெர்ஃபார்மர், யார் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்றத கண்டிப்பாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் 8 தமிழுக்கான ஒரு 50 நாள் போர்டு தான் போடணும் போல். இன்னும் சுவாரஸ்யம் அப்படிங்கிறதே வந்து கொண்டு வர மாட்டானுங்க. ஸோ இந்த டாஸ்க்கு அதுவும் இன்னைக்கு கொஞ்சம் விறுவிறுப்பாக வந்து ஒரு ராஜா ராணி அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். பட் இந்த சீசனில் ஸ்கூல் டாஸ்க்கும் வந்து பிக்கப் ஆகலை, ராஜா ராணி டாஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எப்படி இவங்களை வந்து அடுத்த வாரம் ஒரு டாஸ்க் கொடுத்து இவங்களை கொண்டு வர போகிறாங்க? மேபி ஃபிசிக்கல் டாஸ்க் ஏதாவது இருக்குமா? ஏன்னா இது வரைக்கும் ஆடுற டாஸ்க் கொடுத்து பார்த்துட்டாங்க, எதுவுமே வந்து செட் ஆகலை. அப்படிங்கிறப்ப ஃபிசிக்கலாக ஏதாவது கொடுத்தா இவங்க பிரேக்கப் ஆவாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக கண்டிப்பாக இந்த சீசனில் நெக்ஸ்ட் வீக் வர வீக் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபிசிக்கல் டாஸ்க் வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நைட் நடந்தது என்ன அப்படிங்கிறதை பார்த்துருவோம். ஸோ நைட் வந்து ராணவ் அண்ட் சாச்சனா இவங்க ரெண்டு பேரும் வந்து டிஸ்கஷன் போச்சு. ஆக்சுவலாக ராணவ் சொல்கிறாரு, என்னை பொறுத்த வரைக்கும் டாப் 5க்குள்ளே சௌந்தர்யா இருப்பாங்க, ஜாக்லின் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சாச்சனாக்கு சாக், என்னம்மா சொல்கிற அப்படின்றாங்க. ஆமாம், வெளியே இருந்து பார்த்த வரைக்குமே அவங்க பிளே வந்து நல்லா இருந்தது. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தேன், அது கோப்பப் பண்ணுது, ஸோ அவங்க ஆவாங்க அப்படின்றாங்க. அடுத்து அவங்க டிஸ்கஷன் இன்னும் போயிட்டு இருக்கிறப்ப நான் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணேன், நான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் ஆவேன் அப்படின்னு சொன்னோடனே சாச்சனா சொல்கிறாங்க, ஒஸ்ட்டும் ஆக மாட்டேன் பெஸ்ட்டும் ஆக மாட்டேன், நடுவில் நிற்பேன் அப்படின்றாங்க. உடனே சாச்சனா கேட்குறாங்க, நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு. நீ சூப்பராக பண்ண, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. அப்புறம் அன்ஷிதா எப்படி இப்படி தான் நான் எப்பயுமே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் அப்படின்னோடனே, இல்லை கொஞ்சம் ஒரு மாதிரி ரூடாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு என்கிட்ட அப்படின்னு சொன்னேன். எனக்கும் அப்படி தான் தோணுச்சு முதல் 3 வாரம் அவங்க கொஞ்சம் அப்படி தான் அப்படி, ஆனால் பேசி பழகிட்டிங்கன்னா சூப்பராக வந்து பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு க்யூட்டான ஒரு நல்ல கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சௌந்தர்யாவை பற்றி ஆனந்தியும் அன்ஷிதாவும் பேசுனது தான். இது ஒரு பெரிய ஹைலைட்டு. ஸோ சௌந்தர்யாவுடைய கேம் பற்றி அனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ சௌந்தர்யாவுடைய கேம் ஏன் வந்து இந்த வாரம் ரொம்ப டல் ஆகிடுச்சு? எப்பயுமே சும்மா இறங்குனான்னா அவளுடைய சவுண்டு வந்து சவுண்டாக இருக்கும். பட் இந்த வட்டம் அவள் சவுண்ட் இல்லையே என்ன அப்படின்ற மாதிரி வந்து ஆனந்தி கேட்குறாங்க. எனக்கு என்னமோ அவளை பொட்டன்ஷியல் வந்து பார்த்தது இல்லைன்னு தெரியுது, எனக்கு ஃபுல் பொட்டன்ஷியல் போடலையோ அப்படின்ற மாதிரி இருந்தோடனே அப்போ தான் அன்ஷிதா கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சிட்டாங்க. ஏங்க அவர் அதுக்கு முன்னாடி தான் விஜய் சேதுபதி ரோஸ்ட் வாங்கினார்லங்க, அதனால அவள் கொஞ்சம் அமைதியாடுறா. அதை கூட்டிட்டு நீங்கள் வேறு அவளை போட்டு நீங்கள் ஓவராக பேம்பர் பண்ணாதீங்க. நல்ல பிளேயர் தான் அவள். இந்த வாரம் அதனால தான் கொஞ்சம் அமைதியாக ஆடிட்டா, மற்றபடி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு ஆனந்தி ஒன்று சொல்கிறாங்க, நான் வந்து பாய்ஸ் டீம் பற்றி ஒன்று கற்றுக்கிட்டேன். அவங்க வந்து எதில் எடுத்தாலும் டக்குன்னு முடிவு எடுத்துடுறாங்க. ஒரு சில நேரம் அது கிளிக் ஆகுது, ஒரு சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அடித்து தூக்கி போட்டுருது. இந்த வட்டம் அவங்க அது வந்து அவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது, நெகட்டிவாக மாற மாட்டேங்குது. நம்ம வந்து யோசிச்சு யோசிச்சு பண்ணுறோம், ஆனால் வந்து சில விஷயங்கள் தப்பாக பண்ணுறோம். பட் பேக் ஃபயர் ஆகும் கண்டிப்பாக பாய்ஸுக்கு, நிறைய விஷயங்கள் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி பாய்ஸ் டீம் பற்றி நான் போகிறப்ப சொல்லிட்டு போவேன்னு சொன்னாங்கல்ல, அது விஷயமா டீகோட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யாவுடைய கேரக்டர் அவங்க அப்படியே மாற்றிக்கிட்டே இருக்காங்க. முதல் 2 வாரம் வந்து சைலண்ட்டாக இருந்தாங்க, அடுத்த 2 வாரம் வைலண்ட்டு, இப்போ 2 வாரம் திருப்பி சைலண்ட் அப்படின்ற மாதிரி கேம் அது ஒரு பேட்டர்னில் போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை வந்து டவுட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து பற்றி அன்ஷிதாவும் ஆனந்தியும் வந்து நைட் பேசிகிட்டு இருந்தாங்க. இது ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. ஸோ ராணவ், சர்ச்சனா, அன்ஷிதா, நம்ம ஆனந்தி, ஸோ இதுதான் மெயின் கான்செப்ட். அப்புறம் வந்து எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுதும் ஜாக்லின், ஆர்ஜே ஆனந்தி அந்த சைடு நின்று இருந்தாங்க. அப்புறம் சௌந்தர்யா மற்றும் ரயான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்ன நீ பண்ண பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி ரயானே கலாய்ச்சி விட்டான். நீ ஒழுங்காவே பண்ணல இந்த வாரம் அப்படின்னு உடனே போடா எனக்கு தெரியும்டா அப்படின்றாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, இந்த வட்டம் பாரு ஒன்று எல்லாம் குத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி அங்கேயே வந்து ரயான் ஒரு க்ளூ கொடுத்துட்டார். ஸோ அப்பயே தெரிஞ்சிருச்சு ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் கண்டிப்பாக சவுண்டு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து வந்துருச்சு. ஸோ கேப்டன்ஷிப் டாஸ்க்கு தீபக்கும் பவித்ராவும் விளையாண்டுருக்காங்க. ஸோ பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவங்க தான், 2 பேர் ஓவராலாக அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ். இப்போ பவித்ரா நீங்கள் எடுத்தீங்கன்னா கூன் போட்டு அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்கல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப பேசப்பட்டுச்சு. கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து பேசப்பட்டுச்சு. அதுக்கடுத்து நம்ம தீபக் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவர் வந்து கொஞ்சம் ரூடாக எல்லாத்தையும் அடித்து தூக்குற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணார். ஸோ அதுக்கு தீபக் வந்து கொடுத்தாங்க எல்லாரும் அப்படிங்கிறப்ப பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ மற்றபடி யூனிக்கான யாரும் தெரியல. பட் ஒர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிவா குமார் வந்து கொடுத்துருக்காங்களாம். அப்புறம் வந்து ஷாக்காக நான் சொன்னேன்னா ஷாக் ஆயிருவீங்க, சௌந்தர்யா கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யாவோட அங்கே ஒன்றுமே பண்ணாமல் மிச்சம் தின்னுட்டு இருந்தவங்களாம் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ தர்ஷிகா அதில் ஒன்று, அப்புறம் வர்ஷினி அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரில. Jeffrey okay, Deepak okay, Muthu okay, அப்புறம் ஜாக்லின் ஓகே, ஆனந்தி கூட ஓகே தான். அருண் ஆனந்தி நல்லா தான் பண்ணாங்க, அப்பப்போ வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. வர்ஷினி சும்மா அழுதுட்டு தான் இருந்தாங்க, ஒரே ஒரு சீன் மட்டும்தான். வர்ஷினி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதை விட்டுட்டு சௌந்தர்யா ஏன் கொடுக்குறீங்க? ஸோ சௌந்தர்யாவுக்கு டார்கெட் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சௌந்தர்யாவும் இன்னொருத்தவங்க வந்து சிவகுமார் அப்படிங்கிறப்ப ஏற்கனவே அவருக்கு கொஞ்சம் ரியாக்டிவான பர்சன் தான். இப்போ அவங்க கூட வேறு கையை கட்டி விட்டு தூங்க வச்சிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அப்போ சௌந்தர்யாக்கு அப்படிங்கிறத என்ன டாஸ்க் கொடுக்க போகிறான்னு தெரியல பிக் பாஸ். போன வட்டம் குழம்பு ஊற்ற சொன்னார், எல்லாத்துக்கும் குழம்பு தண்ணி எடுத்து கொடுக்க சொன்னார். இந்த வட்டம் என்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதுதான் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள். டாஸ்க்கும் வந்து வெள்ளிக்கிழமை முடிஞ்சிருச்சு. சரியா? கேப்டன் டிசைட் ஆகப்பட்டு விட்டார் அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ புதிய கேப்டன் தீபக். ஸோ தீபக் எப்படி வந்து கேம் ஆட போகிறாரு. இந்த வாரத்துலேருந்து தான் குரூஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் சேஞ்ச் ஆக போதா அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா, ஓயா 7 வாரமாக சேஞ்ச் ஆகாத கேமு நீ 8வது வாரம் தீபக் வந்து கேப்டன் ஆகிட்டாருன்னா சேஞ்ச் ஆயிருமா? சும்மா நீங்கள் பாட்டு என்னத்தையாவது சொல்லாதீங்கங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் மைண்டில் நினைக்கிறது எனக்கு கேட்குது. பட் இருந்தாலும் டைமென்ஷன் ஆஃப் the கேமுக்கு தீபக்குடைய கேப்டன்சி வர்றது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு உத்வேகமாக இருக்கும். நான் எதனால் அப்படிங்கிறத ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் நம்ம முடிச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம் தெரியுமா, அந்த வீடியோவில் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதில் வந்து நான் பேசுகிறேன் என்னன்ட்டு. ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு வீடியோ ஃபுல்லாக போகும். ஏன்னா தீபக்குடைய கேமை டீகோட் பண்ணுறப்ப எப்படி எப்படிலாம் வந்து அணுகுவார், யாரை ஸ்ட்ராங்காக நினைக்கிறாரு, யாரை வந்து அடிக்க பார்ப்பார். ஏன்னா தீபக் வந்து எக்ஸ்ப்ளோர் ஆக ஆரம்பிச்சிட்டார் இந்த வாரம் அப்படிங்கிறதுனால அடுத்த வாரம் வந்து வெறிகுண்ட வேங்கையாக இறங்கி சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்குவார் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் நம்ம வந்து அதை சொல்லாத வரைக்கும் அப்புறம் நீங்களும் வந்து பெரிய கற்பனையோடு போயிட போகிறீங்க. அதனால தான் நான் எதுவும் சொல்லலை. ஸோ சண்டே வந்து விஜய் சேதுபதி எபிசோட் அப்போ நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதை வச்சு நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 4 இடங்கள் அப்படிங்கிறது செம்ம குரூஷியலாக போயிட்டுருக்குங்க. பயங்கர குரூஷியலாக போகுது. யார் என்ன இடத்துல இருக்கா அப்படிங்கிறதே வந்து பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சாச்சனா அவர்கள் எலிமினேஷன் ஆகிற மாதிரி வந்து நம்ம பேசிகிட்டு இருந்தோம்ல. ஆனால் இப்போ டக்குன்னு வந்து சிவகுமார் கீழே தள்ளிட்டாங்க. மேலே வந்து சாச்சனா ஆனந்தி மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. ஆனந்தியா சாச்சனாவான்ட்டு. தர்ஷிகாவும் கொஞ்சம் தடுமாறும் ஒரு நிலையில தான் இருக்காங்க. ஆக்சுவலாக எங்கேருந்து டேஞ்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயான்லேருந்தே டேஞ்சர் தான். 13,000 4000, அதாவது 13,458 ஓட்டுங்க ரயானுக்கு. அடுத்து கீழே இருக்க சிவகுமாருக்கு வந்து சிவகுமார் விட்டுருங்க, அவர் வந்து முடிஞ்சுச்சு. ஸோ 12,578 சாச்சனா, இப்போதைக்கு கீழே சாச்சனா இருக்காங்க. ஸோ நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா தெரியும் உங்களுக்கு 12,000 13,500 அவ்வளோதான். 1000 ஓட்டு தான் வித்தியாசம். ரயான்லேருந்து ரயான், தர்ஷிகா, வர்ஷினி வெங்கட், ஆனந்தி, சாச்சனா, இந்த 1 2 3 4 5 பேருக்கு 1000 ஓட்டுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாருனாலும் இந்த 5 பேர் போகலாம். ரயானை தூக்க மாட்டாங்க, ஏன்னா சௌந்தர்யாவோட ஒரு கண்டென்ட் இருக்குன்றதுனால. தர்ஷிகா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் இருக்குது, வர்ஷினியும் வாய்ப்பு இருக்குது, ஆனந்தியும் வாய்ப்பு இருக்குது, சாச்சனாவும் வாய்ப்பு இருக்குது. சாச்சனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க அப்பா வந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை இருக்குது. ஸோ பலிகடா ஆக போகிறது Darshika or Varshini or Anandhi. So Anandhi தான் எனக்கு தெரிஞ்சு இதில் ரொம்ப போதும், இந்த கேம் is over அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். சரியா? ஸோ மீண்டும் சந்திப்போம். ரொம்ப நன்றி guys. Thank you for support. Good bye.